மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர் அவர்கள் இன்றைய சூழ்நிலைகளை குறித்து சிறப்பாகவும் விரிவாகவும் சட்ட நுணுக்கத்தோடு இங்கே நமக்கெல்லாம் வகுப்பெடுக்க இருக்கிறார். காரணம், இன்றைக்கு தேவைப்படுகிற ஒன்று, நம்முடைய இனத்தை சார்ந்தவர்களுக்கு, தமிழர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றி 100 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே பரப்பப்பட்ட கொள்கைகளுக்கு எதிர்ப்பாக இதே 100 ஆண்டுகளாக வடக்கே தோன்றிய ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவி இருக்கிற இந்த நேரத்தில் நாம் யார், நம்முடைய கையிருப்பு என்ன, டிராவிடியன் ஸ்டாக் என்றால் என்ன என்பதை நிரூபிக்கிற காலகட்டம் இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர்கின்ற காலகட்டம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இங்கே பேசிய அத்தனை பேரும் மிக விளக்கமாக உணர்ச்சிமயமாக பேசினார்கள். ஆர்.என். ரவியை நான் ஒரு மனிதனாகவே மதித்து பழக்கப்படாதவன். காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் நாகாலாந்திலே ஆளுநராக இருந்தபோது அங்கே நாய்க்கறி சாப்பிடுவது பழக்கம். It is an accepted custom of the Nagas என்று அங்கே இருக்கிற சட்டமே சொல்லுகிறது. ஆனால் இவருடைய வாலாட்டத்தை அங்கே துவக்கி நாய்கறி தடை கொண்டு வந்தார். இவரை நாய் கடிப்பது போலே கடித்து அங்கிருந்து வெளியேற்றி விட்டார்கள். இவர் போட்ட அந்த சட்டம் அதே நீதிமன்றத்திலே, அதே மாநிலத்துடைய உயர் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டு செல்லாது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது குறித்து நான் பேசியதுக்காக கவர்னர் இதே மாதிரி சில்லுண்டித்தனம் பண்ணி ஒரு ட்விட்டர் செய்தி போட்டார். நாகாலாந்து மக்களை எல்லாம் தூண்டி விட்டார். நாகாலாந்திலே அங்கே இருக்கிற ஒரு பிஜேபி எம்பியை விட்டு என்னை கண்டித்து அங்கே ஊர்வலம் போக விட்டார். நான் ஒரே வரி தீர்ப்பை எழுதி போட்டேன், மறுப்பு ட்விட்டரில். அதோட வாய் மூடி வீட்டுக்கு போயிட்டார். இவருடைய வீரம் என்ன என்பது நமக்கு தெரியும். இவரை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். என்னை பொறுத்த மட்டும் வீரபாண்டியன் சொன்ன கருத்தை நான் ஆதரிக்கிறேன். இவர் இருந்தால்தான் நமக்கு நல்லது. காரணம், இவர் கவர்னராக வந்த பிறகுதான் 39 40 ஆச்சு. 40 இடங்களிலும் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெற்றி பெற்றதென்றால் அதற்கு ஆர்.என். ரவியும் ஒரு காரணம். காரணம், இவருடைய தவறான முடிவுகள், இவருடைய பேச்சு. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இது பெரியார் பிறந்த மண்.
ஆசிரியர் 93 ஆண்டுகள் இருக்கிறார். இன்னும் 100 ஆண்டை தாண்டுகிற தலைவராக ஆசிரியர் இருக்கிற போகிறார். அவர் இருக்கிற வரை இந்த உணர்வுகள் மங்கி போகாது. ஆர்.என். ரவி திராவிடத்தை பற்றி பேசியதற்கு பிறகுதான் எல்லா புத்தக கண்காட்சிகளிலும் பெரியாருடைய புத்தகம் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. அண்மையிலே புத்தக கண்காட்சி நடைபெற்றது. அந்த புத்தக கண்காட்சியிலே அது ஏறத்தாழ 25 ஆண்டு காலமாக புத்தக கண்காட்சிகள் நடைபெற்று வருகின்றன YMCA. இந்த ஆண்டு நடைபெற்ற அந்த புத்தக காட்சியில் எந்த புத்தகங்கள் அதிகமாக விற்பனையாக இருக்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியாருடைய நூல்களும் டாக்டர் அம்பேத்கருடைய நூல்களும் தான் விற்பனையாக இருக்கிறது கணக்கு சொல்கிறார்கள். ஆக இது நமக்கு வெற்றி தானே, இதற்கு நமக்கு லாபம் தானே. ஒருவன் இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு பழைய காலத்தில் இந்த, ஏன்னா நம்மளுக்கு சோர்ண போயிடுச்சு. இப்போ நம்ம ஏதோ இன்னைக்கு எல்லாம் இந்த அளவுக்கு இருக்கிறோன்னு சொன்னா இது இவன் போயிடுச்சல, இவனால் வந்ததுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த நாற்காலியில உட்காருகிற பெருமையை பெண்களுக்கு வாங்கி கொடுத்தது இந்த இயக்கம் என்பதை உணர்ந்து மறந்துட்டான். இதையெல்லாம் உணர்த்த வேண்டிய காலம். திராவிடம்னா என்ன, இந்த கட்சி செய்தது என்ன, நீதி கட்சியால் என்னென்ன வந்தது, இதையெல்லாம் எங்களுக்கு இப்போ பாடம் எடுக்கிற தொட்டு தான் இளைஞர்கள் மத்தியிலே ஆழமாக போய் பதியுது. இப்படிப்பட்ட ஒரு ஆர்.என். ரவியை போல ஆட்கள் இல்லாத காரணம் தான் நம்மளும் அதை பற்றி பிரச்சாரம் செய்ய விட்டுட்டோம். காரணம், நம்மவர்கள் முன்னேறி விட்டார்கள். முன்னேறி வந்தவர்களுக்கு பின்னாடி இருந்த நிலையை மறந்து விட்டார்கள். அதை உணர்த்துகிற காலகட்டத்தை இன்றைக்கு ஆர்.என். ரவி போன்றவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பை பற்றி சொன்னார்கள். என்னை பொறுத்த மட்டிலும் அது ஒன்றும் புதுமையான தீர்ப்பல்ல. ஏற்கனவே இதே நீதிபதி தான் ஒரு பார்ப்பனன் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சைகளிலே உருண்ட பொழுதுதான் தர்மம் என்று சொன்னது நீதிபதி, இதே நீதிபதி தான். கரூரிலே ஒரு கோயில் வழக்கில் பிராமணன் சாப்பிட்டு போட்ட எச்ச இலையிலே படுத்து உருண்டு வந்தால்தான் இதுதான் இந்து தர்மம் என்று சொன்னவர். இது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் புரியட்டும். எத்தனை பேர் அவங்க வீட்டு பாப்பா வீட்டு முன்னாடி போய் போடுற எச்சையில போய் உருளட்டும். முதல்ல பிஜேபியில் இருக்கிற உருளை சொல்லுங்க. யார் யார் பிஜேபியில் உறுப்பினராக இருக்கிறானோ அவனை மொத்த பேரை உருளை சொல்லுங்க. இதையெல்லாம் மறைமுகமாக நமக்கு உணர்வை ஊட்டக்கூடியவை. எங்களுக்கெல்லாம் வயதாகி விட்டது என்பது வேறு. இந்த நேரத்தில் அந்த உணர்ச்சி வருவதற்கு காரணம் இது போன்ற பிறவிகள் நம் முன்னாலே வருகிற போதுதான் நமக்கு பழைய உணர்வு வருகிறது.
80 வயதை எட்டுகிற எங்களை போன்றவர்கள் 93 வயதை தாண்டி இன்னும் இளைஞரை போல உலகம் சுற்றும் வாலிபர் என்று சொன்னால் அந்த பட்டத்துக்கு ஏற்றவர் ஆசிரியை தவிர வேறு யாரும் கிடையாது. துணிச்சலோடு காலையில் ஒரு இடம், மாலையிலே ஒரு இடம், பகலிலே ஒரு இடம் என்று நான் ஆர்.என். ரவிக்கு சவால் விட்டு கேட்கிறேன். உனக்கு துணிச்சல் இருந்தால், தைரியம் இருந்தால் எங்கள் ஆசிரியருக்கு நிகராக காலையிலே ஒரு RSS கூட்டம் போட்டு, அதாவது திராவிட இயக்கம் சரியாது இல்லை என்று நீ பிரச்சாரம் பண்ணு, பகலில் ஒரு இடத்துல பண்ணு, சாயந்தரத்தில் ஒரு இடத்துல பண்ணு, 10 மணிக்கு நீ ஹாஸ்பிட்டலுக்கு அப்போலோவுக்கு வரையா இல்லையப்பா. ஆனால் ஆசிரியர் அவர்கள் 5 மணிக்கு கூப்பிட்டாலும் வருவார், 12 மணிக்கு கூப்பிட்டாலும் வருவார், 3 மணிக்கு வந்தாலும் வருவார். சம்மட்டி அடி கொடுக்கறதுல எங்கள் தலைவர்களைப் போல இன்றைக்கு யாரும் கிடையாது என்பதை ஆர்.என். ரவி புரிந்து கொள்ள வேண்டும். நீ வந்ததால் என்ன செய்து விட முடியும்? எங்களை போன்றவர்கள் ஒரு 50-55 ஆண்டுகளுக்கு முன்னால் நீதிமன்றத்தை பார்த்துவிட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தை பார்க்கிற போது அந்த வயிற்றெரிச்சல் இருக்கிறது. நாங்களெல்லாம் போகிற போது, நீதிமன்றத்திற்கு போகிற போது ஒரு காலத்தில் வெறும் டர்பனாக தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு டர்பன் கூட ஹைகோர்ட்டில் இல்லையே. இதற்கு ஒரு பெரியார் தானே காரணம்னு எத்தனை பேர் நினைச்சு பார்க்குறோம்? அதை நினைக்காத காரணத்தினால்தான் யார் யாரோ பேசுகிறார்கள். ரவிக்கு ஒரே ஒரு பதிலை மட்டும் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். ஏதோ பீகாரில் இருப்பவர்களுக்கு தமிழ்நாட்டிலே தமிழர்கள் திமுக ஆட்சியில் இருக்கிற மந்திரிகள் எல்லாம் இழிவாக பேசுகிறார் சொல்றார். ஒரே ஒரு சாட்சி, திருவாரூருக்கு பக்கத்திலே ஒரு அரசு பள்ளியிலே ஒரு பீகார் பெண் தமிழ் மீடியத்திலே படித்து 100க்கு 100 தமிழிலே மார்க் வாங்கியது தமிழ்நாட்டில் என்பது ரவி புரிந்துக்கணும். அது சொல்லுது, அந்த குழந்தை சொல்லுகிறது, நான் என் ஊரிலே இருந்தால் கூட படித்திருக்க மாட்டேன், எங்கள் ஊரில் தாழ்த்தப்பட்டவர்களை ஊருக்குள்ளே விடமாட்டார்கள், ஆனால் நான் அங்கே படித்து தமிழிலேயே முதல்ல வந்திருக்கிறேன், இதே தமிழ்நாட்டில் படித்து நான் டாக்டராக வேண்டும் என்று சொல்லி அறிக்கை விடுகிறது என்றால் இந்த தமிழ்நாட்டை பார்த்தா ஆர்.என். ரவி குறை சொல்வது. விஜய் தொலைக்காட்சியிலே ஒரு பார்த்தோம், ஒரு 6 மாதத்துக்கு முன்னே ஒரு காட்சி பார்த்தேன். அது ஒரு பீகார் பொண்ணு சொல்லு, அம்மா சொல்றாங்க, கொரோனா நேரத்தில் என்னுடைய குடும்பத்தினர் என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்தான நோய் வந்து விட்டது, எங்கள் ஊரில் இருந்தால் யாரும் பக்கத்தில் கூட கேட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள் என் குழந்தைகளை காப்பாற்றி இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் இந்த மண்ணை விட்டு நான் போக மாட்டேன் என்று அந்த விஜய் டிவியிலே ஆழமான கருத்துக்களோடு பதில் சொன்ன. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு ஒரு மாயை உருவாக்க பார்க்கிறார். இன்னும் இருப்பது 3 மாசம். ஒவ்வொருவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன், இந்த 3 மாசங்கள் சவாலான மாசங்களாக இருக்கும்.
எதையும் செய்வார்கள். காந்தியே கொன்றவர்கள் மறந்துவிடக்கூடாது. காந்தியே கொன்றவர்கள் இந்த 3-4 மாதத்துக்குள்ளாக தமிழ்நாட்டில் எந்த சித்து விளையாட்டும் செய்வார்கள். கூட்டணியில் இருக்கிற நாம் மட்டுமல்ல, ஒவ்வொரு தமிழனும் எச்சரிக்கையாக இருந்தால்தான் இந்த 3 நாள் மாதங்கள் 4 மாதம் நம்ம தூங்கிவிட்டோம் ஆனால் இன்னும் 100 ஆண்டு காலத்திற்கு இந்த சமுதாயம் தலை தூர்க்க முடியாது என்பதை உணர்ந்து அனைவரும் பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.